மனம் என்றால் என்னவென்று மனிதா உன் மனதிடமே கேட்டுச் சொல்லு. மனம் என்றால் என்னவென்று மனிதா உன் மனதிடமே கேட்டுச் சொல்லு. உன்னை மனிதன் என்று சொல்கிறதா, மாவீரன் என்று சொல்கிறதா? நல்லவனுக்கு நல்லவனா, இல்லை நாட்டுக்கு ஒரு நல்லவனா, நாட்டுக்கு ஒரு நல்லவனா? உன்னை எஜமானன் என்கிறதா, உன்னை எஜமானன் என்கிறதா, இல்லை வேலைக்காரன் என்கிறதா, வேலைக்காரன் என்கிறதா? மனம் என்றால் என்னவென்று மனிதா உன் மனதிடமே கேட்டுச் சொல்லு. படிக்காதவன் என்றாலும் தர்மதுரை என்று சொல்லும், தர்மத்தின் தலைவன் என்னும். படிக்காதவன் என்றாலும் தர்மதுரை என்று சொல்லும், தர்மத்தின் தலைவன் என்னும். ஆறிலிருந்து 60 வரை, ஆறிலிருந்து 60 வரை அது படுத்தும் பாடுதான் நம்மை பொல்லாதவனாய் மாற்றும். போக்கிரி ராஜா என மாற்றும், பொல்லாதவனாய் மாற்றும், போக்கிரி ராஜாவென மாற்றும். ராஜாதி ராஜாவாக சில காலம் சீன் போடும், ராஜாதி ராஜாவாக சில காலம் சீன் போடும். சிவாஜியே போலவே சில நேரம் சிறப்பாய் நடிக்கும், சிவாஜியை போலவே சில நேரம் சிறப்பாய் நடிக்கும். எந்திரன் போலவே பல நேரம் எதிர்த்து நிற்கும், எந்திரன் போலவே பல நேரம் எதிர்த்து நிற்கும். உதட்டுக்கு நீ தீ வைத்தால் கடுதியிலே காலாவை கரம் பிடிக்கும். உதட்டுக்கு நீ தீ வைத்தால் கடுதியிலே காலாவை கரம் பிடிக்கும். அப்பப்போ பாடி வரும் அபூர்வ ராகங்கள், அப்பப்போ பாடிவிடும் அபூர்வ ராகங்கள். கன்னியரை கண்டுவிட்டால் முரட்டு காளையென திமிரி நிற்கும். தில்லு முள்ளு வேலை செய்யும், உண்மையான முகத்தை மறைத்து மூன்று முகம் அது காட்டும்.
உண்மையான முகத்தை மறைத்து மூன்று முகம் அது காட்டும். முத்து போல நீ இருந்தால் படையப்பாவும் கூட இருப்பான். முத்து போல நீ இருந்தால் ஆறு படையப்பாவும் கூட இருப்பான். புரிந்து கொள்ளுமானுடனே உன் மனதை புரிந்து கொள்ளுமானுடனே. ஆ.